வணக்கம். இனிய மகளிர் தின நல்வாழ்த்துகள். இது கோரிக்கை அல்ல. குறைந்தபட்சம் அவளுக்கு என்ன வேண்டும் என்று முடிவு செய்யும் உரிமை மட்டும் அவளுக்கு வேண்டும். புதுமை பெண். பழையன கழிதலும் புதியன புகுதலும் இயல்புதான் என்று இந்த சமூகம் புரிந்து கொண்டால் மட்டும் போதுமானது. வாலை குமரியவள் மாண்பினுக்கு ஏற்றவள்தான். காலை வீட்டு வேலை பகிர்ந்து கொள்ளாவிடின் நிச்சயம் கடிந்து கொள்வாள். பச்சை குத்துகிறாளா, கொச்சையாக பேசுவீர்களா, அவள் விருப்பம். முடியை வெட்டிக் கொள்கிறாளா, சாயம் பூசிக்கொள்கிறாளா, அவள் விருப்பம். அணியும் ஆடை அவள் விருப்பம். பார்க்கும் வேலை அவள் விருப்பம். யாரை படிப்பது அவள் விருப்பம். யாருடன் எங்கு எப்பொழுது செல்வது அவள் விருப்பம். எண்ணற்ற காதல் முறிவுகளுக்கு பின் காதலிக்கிறாளா, அவள் விருப்பம். பாலியல் சீண்டலா, இழைக்கப்படும் அநீதியா, இயன்றவரை நீதி கிடைக்க போராடுவாள், அவள் விருப்பம். தாய்வழி சமூகமாக இருந்தவர்கள் தானே நாம். அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படிப்பூ எதற்கு என்பதே சரியான வரி. அடுப்பு ஊதும் இடம் நிச்சயம் அனலடிக்கும். அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படி பூ எதற்கு? ஆக தவறாக நாம் புரிந்து கொண்டவற்றை சீர் செய்யும் நேரம் இது என்று நினைக்கிறேன். கலாச்சாரத்தை, பண்பாட்டை, குடும்ப மானத்தை ஒரு பெண்ணின் மீது ஏற்றி வைப்பது பழைமை. யாராக இருந்தாலும் ஒரு புதுமை பெண் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று வரையறுப்பது தவறுதான் என்று நினைக்கிறேன். ஆக எல்லோரும் சுதந்திரமாக சுவாசிக்க பாதுகாப்பான ஒரு புதிய உலகத்தை நாம் செய்ய வேண்டும், செய்ய முயற்சிப்போம் என்று எண்ணுகிறேன். அமிழ்ந்து பேரிருளாம் அறியாமையில் அவலம் எய்தி கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகுமாம் உதயக்கண்ணி உரைப்பது கேட்டீரோ? மீண்டும் ஒரு முறை வாழ்த்துகிறேன். இனிய மகளிர் தின நல்வாழ்த்துகள். நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கலந்த வணக்கம்.